டுடே டுடே இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் துவையல் பண்ண வரோம். இது மாதிரி முழு கத்திரிக்காய் வாங்கி கத்திரிக்காய் காம்பு இருந்ததுன்னா காம்பு பிடிச்சே பண்ணலாம். நம்ம காம்பு இல்லாமல் வாங்கிட்டோம். இந்த கம்பியில் நல்லா சொருகிக்கோங்க. சொல்லிட்டு மேலே எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிண்டு சப்போஸ் உங்கள் வீட்டில் சப்பாத்தி சுடுற இது கீழே வச்சுருக்க மாதிரி பிளேட் இருந்தால் அது மேலேயே வச்சுக்கலாம். இல்லாட்டி டேரெக்டாக கேஸில் வைக்கணும்னா கொஞ்சம் மேலே அப்படி நெருப்பு படுற மாதிரியே பண்ணிட்டு பண்ணிட்டு நீங்கள் எனக்கு சில பேருக்கு கை வலிக்கும், ரொம்ப நாய் கம்பியை பிடிச்சிட்டு இருந்தால் பொத்துன்னு கீழே வந்துடும். அதுக்காக இது வச்சுட்டேன்னா உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கை வலிக்கும் போதில் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி நல்லா நல்லா சுட வைங்கோ. நல்லா சுட வச்சுட்டேன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை அப்பப்போ புசு புசுன்னு சவுண்டு கேட்கும். பயப்படாதுங்கோ. அது என்னென்னா உள்ளேருந்து அந்த ஆவி உள்ளே இருக்க அந்த ஈரப்பசையெல்லாம் வே அது காய காய ஓட்டை கொடுத்துக்கும். அந்த ஓட்டை வழியாக அந்த ஈரம் ஆக்சிஜனாக மாறி அந்த ஆக்சிஜன் வெளியில் வந்துடுறது. ஸோ இந்த காற்று நம்ம என்ன சொல்லுவோம், ஆக்சிஜன் எதுக்கு சொல்கிறோன்னா நம்ம எல்லா பொருள்லேயும் ஆக்சிஜன் இருக்குது. நம்ம செடி கொடி இது எல்லாத்துலேயும் ஆக்சிஜன் இல்லைன்னு நம்ம வாழவே முடியாது. ஸோ இந்த ஆக்சிஜன்லாம் வெளில வந்துடுறது, உள்ளே இருக்கிற ஆக்சிஜன்லாம். அதை எடுமா, பார்த்து சுடும். அது மேலே வை
அப்படியே சொல்லலாமே, அப்படியே சொல்லலாம். அது ரொம்ப இது மாட்டிக்கிறது வேற.
வெய்ய.
அதெல்லாம் சின்னதாக வச்சுக்கோ.
இப்போ நல்லா சுட்டு விடுவோம்.
நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்க.
ம் நல்லா சுட்டுக்கிறேங்க. சுட்டுன்ட்டோம் நல்லா உங்களுக்கு ஒரு அந்த கலர்லாம் சேஞ்ச். மேலே இந்த கத்திரிக்காய் கலரு பல பலன்னு இருந்ததெல்லாம் சுட்டு சுட்டு ஒரு மாதிரி சுருங்கி போயிடும். க க கத்திரிக்காய் வயசானா க நம்மெல்லாம் எப்படி தோல்லாம் சுருங்கிடுறது, அது மாதிரி சுருங்க சுருங்க அது கத்திரிக்காய்க்கு வயசான மாதிரி கணக்கு. அது கொஞ்சம் சுருங்கினதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நாய் எடுத்து த தனியாக ஒரு தட்டில் வச்சுடுங்க. இது இன்னும் கொஞ்சம் ஆனால் போதும், ஏன்னா ஆல்ரெடி இப்போ ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது அந்த சூட்டுக்கே உள்ளே இருக்க கத்திரிக்காய் வெந்துடும். இப்போ நல்லா மேக்ஸிமம் எல்லா இடமும் அந்த சுருங்கிற மாதிரி இருக்குன்னா எடுத்து வச்சிடலாம். நீங்கள் பார்த்துக்கோங்க, எங்கெங்கே இருக்க சுருங்குலையோ அங்கே கொஞ்சம் தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டோன்னே அது சுருங்கிடும். அந்த கத்திரிக்காயோட தோல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும். உங்களுக்கு கலரும் சேஞ்ச் ஆகிடும். கலர் சேஞ்ச் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஒரு தட்டில் வச்சுடுங்க.
அரை மணி நேரம் வேணா, ப பத்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும்.
இப்போது அந்த கத்திரிக்காய் இப்போ இது மாதிரி தனியாக வச்சுட்டோம் தட்டில். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அது கட் அது தோல்லாம் உரிச்சுக்கிட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். அந்த மிக்சிக்கு ஓட அரைக்கிறதுக்கு வேண்டிய பொருட்கள், எண்ணெயை ஊற்றிக்கோங்க இல்பச்சட்டியில். அப்புறமா கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டு எவ்வளோ மிளகா போட்டீங்கம்மா? ஆ ஆறு மிளகா, ப வெத்த மிளகா, ட்ரை சில்லிஸ் ஒரு ஆறு போட்டுக்கோங்க.
ஆறு மிளகா,
புளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு தானே போட்டுருக்கீங்க?
கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு.
கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு ரெண்டும் போட்டுக்கோங்க. நான் கடலைப்பருப்பு மாத்திரம் சொல்லிட்டேன். அம்மா சொன்னாங்க இப்போ உளுத்தப்பருப்பு போட்டுக்கணுன்னு. நான் கவனிக்காமல் சொன்னதுனால எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன் கஸ்டமர். யார் யார் இந்த வீடியோ பார்க்குறேன் அவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்கியூஸ் கொடுத்துடுங்க. நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த மாதிரி ஓ பிளாக் பண்ணதுக்கு. அதை பெரு பெருந்தன்மையாக எடுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட்டாக கலர் சேரும், வாசனை வரும், பருப்பு வாசனை கொஞ்சம் வறுத்த வா வாசனை. அதுக்கப்புறம் புளி அதில் போட்டுக்கணுமாம்மா.
புளியும் போட்டு
அதுக்கப்புறம் புளியும் போட்டுக்கோங்க. புளியை போட்டு பெருங்காயம்லாம் போடணுமா?
பெருங்காயம் போடணும்.
அதுக்கப்புறம் பெருங்காயம் போடணுங்கிற கல் பெருங்காயமாக இப்போ எது வேணாலும் போடலாங்க.
எது வேணால் கட்டி வேணாலும் போடலாம்.
கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டியே முதல்லயே வறுத்துக்கணும்.
கட்டினா முதல்ல வதக்கிக்கணும், இல்லைன்னா இது நான் அதுலேயே போட்டு அரைச்சி
இல்லைன்னா அதுலேயே ம பொடி பெருங்காயம்னா பொடி பெருங்காயத்தை அப்புறமா கூட வச்சுக்கலாம்.
உப்பு போடணும்.
முதல்ல எண்ணெய் ஊற்றுற போதே கட்டி பெருங்காயம் இருந்தால் ஒரு வறு வறுத்துருந்தேன்னா இப்போ இப்போ பெருங்காயம் அப்புறமா கூட போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கத்திரிக்காய் சட்னிக்கு இப்போ பொடி பெருங்காயம் இருந்தால் கொஞ்சம் வாசனை கம கமன்னு இருக்கும்.
அது ஊற வச்ச இது இருக்குது.
ஏன்னா
கொஞ்சம் ஜலம் விட்டுக்கலாம்.
ம் கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். அது அது அப்புறமா அந்த அரைச்சி முடியிற டைம்ல அந்த ஊற வச்ச பெருங்காயத்தை
ஜலம் விட்டுக்கணும், வதக்கலாம். அரைக்கும் போதே விட்டு விடல, அரைக்கும் போதே விட்டு விட்றேன்னு சொன்னாங்க.
அரைக்கிற போதே அது ஊற்றிடுங்கோ. அது கீழே இறக்கிற போதும் ஊற்றலாம், இல்லை அரைக்கிற போதே அது ஊற்றிட்டேன்னா எல்லாம் சேர்ந்து சேர்ந்துக்கும் அது. இப்போ அந்த கத்திரிக்காயோட தோலை உரிக்கிறாங்க பாருங்க. தோல் ஈஸியாக வந்துடுது பாருங்க. அப்படியே உருளைக்கிழங்கு தோலோட ஃபா ஃபாஸ்ட்டாக நல்லா தோல் உரிச்சிடுறாம்மா.
இந்த கா காரணம் மொத்தம் பிச்சிடுங்க. ஆனால் கொஞ்சம் க அந்த இதெல்லாம் நுண்ணி எல்லாம் அவ்வளோவா ரொம்ப இது மாதிரி இருக்கும், கல் மாதிரி இருக்கும். நல்லா பு உரிச்சிடுங்கோ. மாமி பேர் சுகன்யா மாமி. எவ்வளோ வேலை செஞ்சாலும் கொஞ்சம் கூட உடம்புல சலுப்பே வராது, செஞ்சுட்டே இருப்பாங்க. மயிலாப்பூர் மாமின்னு பேர். ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் ர முப்பது வருஷம் முன்னால் நம்மலாம் வீட்டுக்கு சாம்பார் பொடி, ரசப்பொடி, வடாம் வடாம் கணக்கே கிடையாது. டெய்லி ரெண்டு கிலோ மூணு கிலோ மாடியில் போய் வந்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் அதை ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை அதை எல்லாத்தையும் காய வச்சு பேக் பண்ணி கடை கடையாக கொடுத்துட்டு வருவோம். எல்லாம் மாமி தான் பண்ணுவாள். அப்போல்லாம் நான் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன். வேணால் கொடுத்துட்டு வர வேலை தான் என்னோடது. மாமி சாம்பார் பொடி, ரசப்பொடி, பருப்பு பொடி, புளியோதரை பொடி, எள்ளு பொடி, பூண்டு பொடி, இந்த மாதிரி இந்த எல்லா பொடியும் அப்பப்போ வீட்டிலே மிக்சியில் அரைச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் இப்போ சாம்பார் பொடி மாத்திரம் மிஷினில் அரைப்போம். ரவா லட்டு பண்ணியிருக்கோம், மைசூர் பாக் பண்ணியிருக்கோம்.
உரிச்சிட்டு காமிக்கிறேன்னு சொல்லுங்க.
இப்போ உரிச்சிட்ருக்காங்க.
உரிச்சிட்டு காமிக்கிறோம் சொல்லுங்க.
இப்போ உரிச்சிட்ருக்காங்க. மு முறிச்சிடுவோம்மா, இன்னும் கொஞ்சம் நேரம் உரிச்சிட்டு ப போடுறேம்மா.
உரிச்சிட்டு ஆ
இப்போ தோல்லாம் உரிச்சாச்சு. இந்த நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கத்தியால் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கத்தியால் க பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வெந்துருச்சு. அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டியது தான்.
சூடாக இருக்கு.
நல்லா க இது பண்ணிட்டாங்க. இப்போ மிக்சியில் அதை போட்டுடுங்க. மிக்சியில் போட்டு அந்த ஏற்கனவே உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, ம ப ஒரு ஆறு மிளகா, பெருங்காயம் தண்ணி ஊற்றிடுங்க, அதில் ஊற்றிடுங்க. அப்புறம் உப்பையும் போடணுமாம்மா? இப்போவே உப்பையும் போட்டுடுங்க.
ஆமாம்,
கல் உப்பாக போடுங்க.
அப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கணும். இது மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு என்ன பண்ணணுமா? கடுகு உளுத்த பருப்பு தாளிக்கணுமா? இப்படி வெறும் கடுகு தாளிக்கணுமா?
இல்லை, வெறும் அப்படியே தொகையல் தான்.
க கடுகு தாளிக்க வேண்டாமா எதுவுமே?
தொகையல் தான். தொகையெல்லாம் கெட்டியாக தான் இருக்கும்.
தொகையலுக்கெல்லாம் கிடையாதா?
கடுகு உளுத்தம் பருப்பு இன்னும் கொஞ்சம் இது இருக்குது, அதையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றி கொஞ்சம் நர நரன்னு இருந்தது.
அதான் நடுவில் முதல்ல கொஞ்சம் கடுகு உளுத்தம் போட்டுட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும்.
கடுகு உளுத்தம் பருப்பு தான் கடலைப்பருப்பு.
அதுக்கப்புறம் ச உளுத்த ச உளுத்தப்பருப்பு கடலை கடலைப்பருப்பு. ஏன்னா அப்புறமா அப்போ மறுபடியும் அதை சேர்த்து அரைக்கும்போது ஒன்று ரெண்டு க வா வாயில் அம்பிடும்போது நல்லாயிருக்கும். எல்லாம் எல்லாம் நைஸாக வரும். இப்போ போட்டாங்க. மறுபடியும் மீதி கொஞ்சம் வச்சுருந்த உளுத்தப்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டாங்க. ரெண்டு சுற்று சுற்றிட்டு ஊற்றிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. கத்திரிக்காய் தொகையல் தயார். இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொட்டி சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் த இட்லிக்கு கூட தொட்டுக்கலாம். தோசை இட்லிக்கு கூட தொட்டுக்கலாம். அப்படியாம்மா? தோசை இட்லிக்கும் யூஸ் பண்ணலாமா?
ஆ,
எது எதுக்கு யூஸ் பண்ணலாம்? அதை
இட்லி தோசை பிசைஞ்சு கூட சாப்பிடலாம்.
பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். பர்ஃபெக்ட்லி. இது நார்மலாக எதுவும் தாளிக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க அம்மா. க ஏன்னா தொகையலுக்கெல்லாம் ஜாஸ்தி தாளிக்க மாட்டாங்களாம்.
டேஸ்ட்டு.
டேஸ்டெல்லாம் நல்லா இருக்கும்மா, ஒன்றும் ப்ராப்ளம். கொடுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா காரசாரமாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. நல்லா காரசாரம், super. Okay, thank you thank you for seeing our videos. தக்காளி தொகையல்,
தக்காளி கத்திரிக்காய் துவையல்.
கத்திரிக்காய் தொகையல், சாரி கத்திரிக்காய் தொகையல்.